ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். So T N P S C group four exam apply பண்ண போகிறவங்க உங்களுடைய ஃபோட்டோ வந்து நீங்களே எப்படி ஃபோனில் எடிட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். T N P S C என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபோட்டோ பேக்ரவுண்ட் வந்து ஒயிட் கலரில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோலேயே உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த் அதை வந்து டெக்ஸ்ட்டில் வந்து நீங்கள் ஆட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அது இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் ஓகே தான். ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லை. இனிமேல் அப்ளை பண்ணுறவங்க ஸோ அந்த மாதிரி எடிட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஸோ அதை எப்படி வந்து நீங்களே மொபைல் மூலமாக எடிட் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் Tamil syllabus wise test batch இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி ஈவினிங் ஏழரை மணிக்கு வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க so three hundred fees pay பண்ணிவிட்டு ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். ஓல்டு புக் பிடிஎஃப் வந்து கொடுத்துருவோம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் படிக்க வேண்டிய டெஸ்ட்டு போர்ஷன் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? So Tamil and G K plus maths அந்த பேட்ச் வேணும் அப்படின்னா பிப்ரவரி ஏழாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணணுன்னு வில்லிங் இருக்கவங்க ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் வந்து இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ்க்கு நம்ம material plus material explanation video வந்து கொடுத்துருவோம். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபோட்டோ வந்து நீங்கள் கேலரியில் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி ரிமூவ் பேக்ரவுண்ட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து ஸோ ஸோ ரிமூவ் பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ஸோ டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து ரிமூவ் டாட் பிஜி அப்படின்ற ஒரு வெப்சைட்டை வந்து காமிக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் இமேஜ் அப்படின்ற ஆப்ஷன் வந்து காமிக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுடைய இமேஜை வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய ஆட் பேக்ரவுண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஸோ கலர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஸோ அதில் ஒயிட் அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணி டன் கொடுத்துக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து நம்ம ஒயிட் கலரில் வந்து மாற்றியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய டவுன்லோட் அப்படின்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணி அந்த இமேஜை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ டவுன்லோட் பண்ண இமேஜை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேலரியில் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபோனில் ப்ளே ஸ்டோர் அப்படின்ற ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணி பாஸ்போர்ட் ஃபோட்டோ எடிட்டர் அப்படின்ற கொடுத்து சர்ச் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு இந்த ஆப்பை வந்து காமிக்கும். இதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள்.
ஸோ ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோம் பேஜ் இப்படி தான் வரும். இதில் வந்து நியூ ஃபோட்டோ அப்படின்றத கிளிக் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோவை வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கீழே ஆட் your own சைஸ்னு இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபோட்டோவுடைய சைஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சென்டிமீட்டர் அப்படின்றத வந்து கொடுத்துட்டு விட்த்து வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் கொடுங்க. ஹைட்டு வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் கொடுங்க. ஹெட் பர்சன்டேஜ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வச்சு டன் கொடுத்துருங்க. ஸோ இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ரெசல்யூஷனில் இருக்கட்டும். ஓகே கொடுத்துட்டு ஸோ கேலரியிலேருந்து நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண ஃபோட்டோவை வந்து இதில் அப்லோட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய ஸ்டார்ட் எடிட்டிங் அப்படின்ற பட்டனை யூஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்ட்ரைட் ஆகிடும். ஆட்டோ அட்ஜஸ்ட் அப்படின்றதால அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த சைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வந்து கிராப் பண்ணும். ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு கிராப் அப்படின்றத வந்து கொடுத்துருங்க. ஸோ மறுபடியும் நெக்ஸ்ட்டு கொடுங்க. சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைல் சைஸ் வந்து இருபதுலேருந்து ஐம்பது கேபிக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு கிட்ட செலக்ட் பண்ணி சேவ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஆட் டெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களுடைய நேம் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணிவிட்டு விட்த் அப்படின்ற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணி ஸோ ஃபோட்டோ சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த வித்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை செலக்ட் பண்ணி ட்ராக் பண்ணி ஸோ கீழே வச்சுட்டு ஹைலைட் கலர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்டில் மாற்றிக்கிங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோட்டோ வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சேவ் அப்படின்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஸோ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஃபைல் சைஸை வந்து ஸோ முப்பதுலேருந்து நாற்பதுக்குள்ளே நீங்கள் வச்சு சேவ் கொடுத்துட்டு இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் TNPSC group four apply பண்ணுறதுல ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து ட டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறோம். ஸோ பிப்ரவரி ஏழாம் தேதியிலேருந்து நம்ம தமிழ் அண்ட் ஜிகேக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலு டெஸ்ட் வந்து கவர் ஆகும். ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கொஷின்ஸ் இருக்கும். ஸோ தமிழ் வந்து பார்த்திங்கன்னா நூறு questions, G K seventy five, maths வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ இந்த டெ டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸோ இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை வந்து டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து நடக்கும். மேக்ஸுக்கு உங்களுக்கு மெட்டீரியல் மெட்டீரியல் பற்றி Explanation video, answer key P D F, answer கீக்கு explanation video வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வைஸ் போகும். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த ஷெடியூலோட லிங்க் இருக்குது. ஸோ பார்த்துட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சிலபஸ் வைஸ் பேட்ச் என்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் தமிழ் மட்டும் எனக்கு போதும்னு நினைக்கிறவங்க அந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.